அதாவது விந்து தூக்கத்தில் ஆண்களுக்கு விந்து வெளியேறும்போது அவனுக்கு வந்து குழப்பம் வரும், குற்ற உணர்ச்சி ஏற்படும். எதனால் குழப்பம்? அந்த குழப்பத்தில் தான் குற்ற உணர்ச்சி. நம்ம உடம்புல என்ன நடந்தாலும் அதுக்கான காரணம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியாக சந்தேகத்திற்கிடம் இல்லாமல் இதனால தான் நமக்கு இது வந்தது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு குழப்பம் இருக்காது, குற்ற உணர்ச்சி இருக்காது. நம்ம உடம்புல ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது அதற்கான காரணம் தெரியாத போது தான் நமக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படும். அதனால் நம்ம உடம்பை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நமக்கு ஏன் தலைவலி வருது, நமக்கு ஏன் வயிற்று வலி வந்தது, அது நமக்கு தெரியலை பாரு, நமக்கு ஏன் வயிற்று வலி வந்தது, நமக்கு ஏன் தலைவலி வந்தது, இது நம்ம உடம்பு தான், ஆனால் நம்ம உடம்பை பற்றியே நமக்கு தெரில அப்படிங்கும்போது நமக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படும், ஒரு குழப்பம் ஏற்படும். அப்போ நம்ம உடம்பை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு தகுதி. அதனால் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தூக்கத்தில் ஆண்களுக்கு விந்து வெளியேறுது அப்படின்னா அதுக்கு என்ன என்ன காரணம்? அடிப்படையான காரணம் உடல் உஷ்ணம்தான் காரணம். அப்போ அந்த உடல் உஷ்ணத்தை நாம் எப்படி தவிர்க்க, எப்படி தணிப்பது? அப்படி தணிச்சிட்டோம்னா நம்ம வந்து இன்றைக்கி இதை செஞ்சாக்கா இன்றைக்கி நைட்டு நமக்கு வந்து தூக்கத்தில் விந்து வெளியேறாது அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தை நாம் பெற முடியும். இன்றைக்கி நான் இப்போ இன்றைக்கி நான் பகலில் என்ன பண்ணணும் நாம் அப்படின்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிடணும். பகலில் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் இரவு வரைக்கும் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிட்டா அப்போ இந்த இரவு நமக்கு தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற உத்தரவாதத்தை நம்ம கொடுக்க முடியும். அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க, வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அப்புறம் சின்ன வெங்காயம் சாப்பிட்றது. சாப்பாட்டில் வந்து ஒரு நாலு சின்ன வெங்காயம் சாப்பிடும்போது அந்த உடல் வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக போகாது. சின்ன வெங்காயம் உடனே நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அப்படி இருக்கும்போது அந்த உடல் வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக போகாத போது கண்டிப்பாக இன்றைக்கு நைட்டு தூக்கத்தின் போது விந்து வெளியேறாது அப்படிங்கிற உத்தரவாதத்தை ஆணால் பெற முடியும். ஒரு தைரியத்தை பெற முடியும். இன்றைக்கு விந்து வெளியாகிடுமோ, தூக்கத்தின் போது இன்று விந்து வெளியாகிவிடுமோ அப்படிங்கிற அந்த பயம் குழப்பம் தேவையில்லை. உறுதியாக சொல்ல முடியும், இன்று இரவு எனக்கு விந்து வெளியேறாது அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தை எதன் மூலம் நீங்கள் பெறுகிறீர்கள் என்றால், அப்போ இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிடணும். அதன் மூலம் உடம்பு வந்து அளவுக்கு அதிகமாக வெப்பமாகாது. அதன் மூலம் தூக்கத்தில் விந்து வெளியேறாமல் வெளியேறுவதை நாம் தடுத்து விட முடியும் என்று உறுதியாக சொல்லலாம். எனக்கு தூக்கத்தில் விந்து வெளியேறாது அப்படிங்கிற அந்த தைரியத்தை பெற முடியும். உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். இன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு தண்ணியே குடிக்கலை, நாம் கொஞ்சம் தான் குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்று இரவு விந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம உடம்பை பற்றி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதற்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அதை தடுப்பதற்கு நாம் சில கடமைகளை செய்யணும். அது மாதிரி விந்து வெளியேறக்கூடாதுன்னா அதை தடுப்பதற்கு, அந்த நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கு நாம் சில கடமைகளை நாம் செய்ய வேண்டும். பகலில் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்கன்னா அந்த இரவு உங்களுக்கு விந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அப்புறம் வந்து நல்லா பழங்களை சாப்பிட்றது, அது மாதிரி வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அப்புறம் சின்ன வெங்காயம் சாப்பாட்டின் போது சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றது. அப்புறம் வந்து நீங்கள் படுத்திருக்கிற அறை என்பது வெளிக்காற்று உள்ளே வந்து போகணும். வெளிக்காற்று உள்ளே வராமல் நீங்கள் ஜன்னலெல்லாம் மூட்டிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, அப்போ உடம்பு உஷ்ணமாயிடும். உஷ்ணமாயிடுச்சுன்னா விந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த மாதிரி உடம்பை பற்றி நம்ம சில அது மாதிரி பிறப்புறுப்பில் வந்து நீங்கள் வந்து ஆண்குறி இருக்கிற அந்த பகுதியில் நல்லெண்ணெய் தடவிட்டு, நல்லெண்ணெயை நல்லா மென்மையாக லைட்டாக தடவிட்டு படுத்திங்கன்னா அந்த விரை இருக்கிற வே கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, விதை கொட்டை, அந்த பகுதி, ஆண் உறுப்பு, இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிட்டு படுத்திங்கன்னா அப்போ விந்து வெளியேறதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி உடல் அந்த பிறப்புறுப்பில் பற்றி குறிப்பாக அந்த பிறப்புறுப்பில் உஷ்ணமாக உஷ் பிறப்புறுப்பு உஷ்ணமாகாமல் பார்த்துக்கணும். பகலில் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கிறது, சின்ன வெங்காயம் சாப்பிட்றது, சாப்பாட்டின் போது சின்ன வெங்காயம் சாப்பிட்றது, வார வாரமான நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பிறப்புறுப்பில் இந்த மாதிரி நல்லெண்ணெய் தடவி விட்டு படுப்பது, இப்படி நம்ம பல வழிகளை நம்ம இன்னும் நிறைய வழிகள் இருக்கும். நிறைய உணவுகள் மூலமாக உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறது. ரொம்பவும் குளிர்ச்சி ஆகிடக்கூடாது, அளவுக்கு அதிகமாக குளிர்ந்துடும் கூடாது, அளவுக்கு அதிகமாக சூடாகிடும் கூடாது. வெப்பநிலை ஒரு குறிப்பிட்ட அளவில் நம்ம எப்பவும் அதை பராமரிக்கணும். அப்போ அப்போ நம்ம ஒரு பிரச்சனை ஏன் வருது, இது வராது அப்படிங்கிற அந்த தைரியத்தை பெற முடியும். வந்துருமோ, வ இன்றைக்கி வந்துருமோ, தூக்கத்தின் போது விந்து வெளியேடுமோ அப்படிங்கிற அந்த பயம் இல்லாமல் நம்ம தூங்கணும். அப்படின்னா இந்த மாதிரி நம்ம உடம்பை பற்றி சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சுக்கலைனாலே அதுவே நமக்கு இருக்கிற ஒரு நமக்குள் இருக்கிற ஒரு குறைபாடாக நம்ம அதை கர கருத வேண்டும். அப்போ நமக்கு குழப்பம் ஏற்படும், குற்ற உணர்ச்சி ஏற்படும்.